சுதந்திர தினம், இண்டிபெண்டன்ஸ் டே. எழுபத்தி ஏழு ஆண்டு முடிஞ்சு எழுபத்தி எட்டாவது ஆண்டு பிறகு. ஆனா இன்னைக்கும் நாம சுதந்திரமா வெளியே போவதற்கு நாம யோசிக்கிறோம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு காலத்துக்குள்ள வாழ்ந்திருக்கிறோம். வேதாகமத்துல பார்த்தோம்னா இஸ்ரவேல் ஜனங்களுடைய அடிமைத்தனத்தை பார்த்து அவருடைய கூக்குரலின் சத்தம் ஆண்டுடைய செவியில் எட்டுச்சு. அந்த சத்தத்தை கேட்ட ஆண்டவர் அவர்களுக்கு விடுதலை செய்யணும்னு சொல்லி தேவன் மோசேயை ஆயத்தப்படுத்தி அவர்களை விடுதலை செய்து கொண்டு வருகிறார். உபாகமம் எட்டாம் அதிகாரத்துல ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு நல்லதொரு தேசத்தை கொடுக்கிறார். இன்னைக்கு நாம தியானிப்பதற்கு எடுத்துக்கொண்ட வேத பகுதி உபாகமம் எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தின் முன்பகுதி. உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை நல்ல தேசத்திலே பிரவேசிக்க பண்ணுகிறார். ஆமாங்க, நாம இன்னைக்கு நல்ல தேசத்துல இருக்கோம். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு நல்ல தேசத்தை கொடுத்தாரு. அதே சமயத்துல அவர்கள் செழிப்பா வாழ்ந்தாங்க. நல்ல தேசம் அப்படின்னா ஒரு செழிப்பான ஒரு இடம், அப்படிதானே? நாம இன்னைக்கு நாம பார்த்தோம்னா ஒரு நல்ல வீடை ஆண்டவர் நமக்கு தந்திருக்காரு, நல்லது வாழ்க்கையை தந்திருக்காரு. இன்னொரு காரியம், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் சொன்ன ஒரு காரியம் ஒன்பதாம் வசனத்துல, ஒன்றும் உனக்கு குறைபடாததுமான தேசம். இங்க சொல்லப்படுகின்ற காரியம் ஒன்றும் உனக்கு குறைபடாததுமான தேசம். நம்முடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்க. நல்லதொரு வீடை தந்திருக்கிறாரு. இப்போ நல்லதொரு வாழ்க்கை, நல்லதொரு குடும்பம், ஒன்றுமே குறைவில்லாத வாழ்க்கை. ஆனா நாம ஆண்டவர் தந்த நிறைவுகளை யோசிக்காம குறைவுகளை யோசித்தே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அநேக சூழ்நிலையில அவர் நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த நல்ல நாட்கள், நல்ல நிலைமைகள், நல்ல தேசங்களை ஆண்டவர் நமக்கு இது தரலையே அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்து கொண்டு இருக்கிறோம். வேதம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியம் ஒன்றும் குறைவில்லாத தேசம். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நமக்கு இன்னைக்கு தந்திருக்கிறார். மூணாவதாக ஒரு காரியம் உபாகமம் எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல சொல்லியிருக்கு, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்திற்காக அவரை ஸ்தோத்தரிக்க கடவாய். மூன்றாவது காரியம், நாம ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தணும். நாம் அதை செலுத்துறோமா? நல்ல வீட்டை தந்திருக்கிறாரு, குறைவில்லாத வாழ்க்கையை தந்திருக்கிறாரு. மூன்றாவதாக நாம் அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோமா? அநேக சூழ்நிலைகளை நாம அவர்கிட்ட போய் எனக்கு தேவையை தான் நம்ம சொல்றோமே தவிர நம்ம ஸ்தோத்திரம் சொல்ல மறந்துடுறோம். நாலாவதாக கடைசியாக உபாகமம் எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல இவ்விதமாக சொல்கிறது, உன் இருதயம் மேட்டிமை அடையாமலும். இங்க இதுல நாலாவதான காரியம், இருதயம் மேட்டிமை அடையாமல் காணப்பட வேண்டும். அநேக நேரங்களை நான் சாட்சியா சொல்றேன்னு சொல்லி பெருமை பாராட்டி கொண்டிருக்கிறோம். ஆனா நம்முடைய உள்ளான இருதயத்தை ஆண்டவர் அறிந்திருக்கிறாரு. நம்ம சாட்சியா சொல்றோமா, இல்ல நம்ம மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறோமா? ஆண்டவர் பெருமையை வெறுக்கிறார். இந்த சுதந்திர தினத்தை நாம சுதந்திரமா கொண்டாடுறோமா? நாம எங்கிருந்து வந்தோம் என்பதை நாம நினைச்சு பார்க்கணும். சற்று நிதானித்து பார்த்து செயல்படுவோம். நாம சுதந்திரமாய் இருக்கிறோமா?
நம்மோடு இருக்கிறவர்களை நாம் சுதந்திரமாக வைத்துக் கொள்கிறோமா? வேதத்திலே சொல்லப்பட்ட போல முதலாவதாக நல்ல தேசத்தை கொடுத்தார், இரண்டாவது குறைவில்லாத வாழ்க்கையை கொடுத்தார், மூன்றாவது காரியமாக நாம் அதற்கு நன்றிகளை செலுத்துகிறோமா? நான்காவது மேன்மை பாராட்டாமல் இருக்கிறோமா? சற்று நிதானித்து பார்ப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Happy Independence Day. Amen.